தேவாலயங்களில் புனித வெள்ளியை ஒட்டி சிறப்பு பிரார்த்தனை. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் உள்ள தேவாலயங்களில் புனித வெள்ளியையொட்டி சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் மற்றும் திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. கிறிஸ்தவர்கள் சாம்பல் புதன்கிழமையில் இருந்து 40 நாட்கள் தவக்காலத்தை மேற்கொண்டு வருகின்றனர். அப்போது அசைவ உணவை தவிர்த்து தானம் செய்வது, இறைவனை நினைத்து மனமுருகி ஜெபம் செய்வது என்பன போன்ற செயல்பாடுகளில் அவர்கள் ஈடுபட்டனர். கிறிஸ்தவர்களின் தவக்காலத்தையொட்டி இன்று புனித வெள்ளி கடைபிடிக்கப்பட்டது. இதனையொட்டி ஜாபிஏ தேவாலயத்தில் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த பிரார்த்தனை நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ், நகர்மன்ற தலைவர் பாப்பு கண்ணன், ஒன்றிய செயலாளர் SV Senthilkumar, திமுக நகர செயலாளர் முருகானந்தம், நகர துணை செயலாளர் கமலக்கண்ணன், காங்கிரஸ் நகர தலைவர் செந்தில்குமார், செய்தி தொடர்பாளர் முருகானந்தம், கம்யூனிஸ்ட் ரகுபதி உள்ளிட்ட இந்திய கூட்டணியைச் சேர்ந்த இஸ்லாமியர்கள், இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு ஈரோடு நாடாளுமன்ற திமுக வேட்பாளர் பிரகாஷை உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற கிறிஸ்தவர்களின் ஆதரவு வேண்டும் என புனித வெள்ளி விழாவில் கேட்டுக்கொண்டனர். அதற்கு கிறிஸ்தவர்கள் சிறுபான்மை சமூகமான எங்களுக்கு திமுக ஆதரவளித்து வருகிறது. அவர்களுக்கு கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஆதரவு கொடுத்தோம். அதே போன்று ஈரோடு நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுடைய முழு ஆதரவையும் கொடுப்போம் என தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து அனைத்து கிறிஸ்தவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு அமைச்சர் அங்கிருந்து சென்றார். இதன் தொடர்ச்சியாக அலங்கியம் தேவாலயத்தில் கிறிஸ்தவ பெருமக்கள் இடத்தில் வேட்பாளர் பிரகாஷ்க்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்கு சேகரித்தனர்.
நோட்டீஸ் மட்டும் ஒன்று கையில். விளையாண்டுருக்காங்களே, விளையாடுறாங்களே, அந்த இடத்த கேட்டோம் நாங்கள்.